வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் பதினேழு, குற்ற உணர்வு. திறன்பேசியில் ஓங்கி ஒலித்த அந்த அலார சத்தம் அகல்யாவின் உறக்கத்தை நிர்மூலமாக்கியது. கண்களை திறந்தவளுக்கு சோர்வு கொஞ்சமும் குறையவில்லை. அந்த சத்தம் வேறு இன்னும் அவளுக்கு எரிச்சலூட்டியது. எட்டி அதனை அணைத்தவள் அங்கே அருகே படுத்திருந்த அவள் அம்மா ராதிகாவை பார்த்தாள். அந்த சத்தம் பெரிதாக அவரை பாதிக்கவில்லை. மெல்லிய குரட்டையுடன் கூடிய ஆழ்ந்த உறக்க நிலையில் இருந்தார். அவளின் சோர்வுக்கான முக்கிய காரணமே அவர்தான். இரவெல்லாம் அப்படி ஒரு புலம்பல், எதுவும் பேசக்கூடாது என்று அவளும் வாயை இறுக பூட்டிக் கொண்டாள். ஆனாலும் முடியவில்லை. ஒன்றிரண்டு வார்த்தைகள் அவளையும் மீறி வந்துவிட்டன. அவ்வளவுதான். கோபம் மழுகை என்று அவளுடைய உறக்கமும் அப்போதைய நிம்மதியும் மொத்தமாக பறிபோனது. இருப்பினும் கண்களை மூடி கிடந்தவளுக்கு எப்போது உறங்கினோம் என்றே தெரியவில்லை. உறங்கினோமா என்றே சந்தேகமாக இருந்தது. மெதுவாக எழுந்து தலையை சேர்த்து கட்டிய போது தொடைகளுக்கு இடையில் ஒருவித பிசுபிசுப்பான உணர்வு. அவசரமாக எழுந்து படுக்கையை பார்த்தாள். நல்ல வேளை என்று பெருமூச்சு விட்டவள் கழிவறைக்கு சென்றாள். தன்னை சுத்தம் செய்து கொண்டு வெளியே வர அம்மா படுக்கையில் இல்லை. அடுப்பங்கரையில் எதையோ உருட்டி கொண்டிருந்தார். என்னம்மா காஃபி வேணுமா? நான் போட்டு தரேன், இப்படி வாங்க. காஃபி குடிக்கிறதெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாளாச்சு. எங்க நீ வீட்டு பக்கம் வந்தா தானே அதெல்லாம் உனக்கு தெரியும். வார்த்தைக்கு வார்த்தை ஏதாவது ஒரு குத்தல். இவரிடம் பேசாமல் இருப்பதுதான் நல்லது என்று அமைதியாக ஒதுங்கி நின்றாள். அவள் சுடுதண்ணீரில் ஏதோ ஒரு பொடியை கலந்தார். என்னம்மா அது? ஆசிரமத்துல கொடுத்தது. இதை காலையில சூடான தண்ணீர்ல குடிச்சா நல்லது என்றார். அந்த பொடியை எட்டி பார்த்தாள். ம், காலையில சண்டை வேணா, வாயை மூடிட்டு இருந்துக்குவோம். ராதிகா அந்த பொடி கலந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்ற பின்னர் அகல்யா தனக்கான காஃபியை கலந்து கொண்டு முகப்பறைக்கு வந்தாள். அப்போது குளியல் அறைக்கு சென்றிருந்த ராதிகா திரும்பி வந்ததும், பீரியட்ஸா உனக்கு என்று முறைக்க, அது ஆமா என்றாள் தயக்கத்துடன். அப்படியே துணியெல்லாம் போட்டு வச்சிருக்க, அதுவும் குளிக்காம அப்படியே வந்து நட்ட நடுகாலில் வந்து உட்கார்ந்திருக்க என்று சொல்ல அகல்யாவிற்கு கடுப்பானது. காஃபி குடிச்சிட்டு போய் குளிக்கிறேன்மா, உன்னை நான் தான் வளர்த்தனான்னு சந்தேகமா இருக்கு, எப்படி நீ இப்படி மாறி போன, இதுல டாக்டருக்கு வேற படிச்சிருக்கா என்று ஆரம்பித்து அவர் பேச பேச அவளால் அந்த காப்பியை குடிக்க முடியவில்லை. கோபமாக எழுந்தவள் அதனை அப்படியே சிங்கில் கொட்டினாள். என்னடி பண்ற? நீதானே குளிக்கணும்னு சொன்ன, அதான் போற என்று பல்லை கடித்தபடி சொல்லிவிட்டு குளியல் அறைக்குள் புகுந்தாள். தண்ணீரை திறந்து விட்டவள் அப்படியே முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதாள். கடந்த ஐந்து மாதமாக வரிசையாக பிரச்சனைகள், அதுவும் சந்துருவிட முடியாது என்கிற பிறகுதான் இதெல்லாம் தொடங்கியது. அவனுடைய அம்மா அக்கா என்று ஒவ்வொருவராக அவளிடம் தூது வந்தனர். அவர்களை எப்படியோ சமாளித்து முடிக்கும் போது விஷயம் அம்மாவின் காதிற்கு போய்விட்டது. சந்துருவன் ஏற்கனவே லவ் பண்ணியாமே, அப்படியா? மா, அதெல்லாம் பழைய கதை, எனக்கு பழைய கதையெல்லாம் வேண்டாம், இப்ப ஏன் சந்துருவன் நீ வேணாங்கிற?
சந்துருன்னு இல்லம்மா, எனக்கு பெருசா கல்யாணத்திலேயே விருப்பம் இல்லை. இதே தானடி நீ ஆரம்பத்துல இருந்து சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் என்னதான் விளக்கி சொன்னாலும் உனக்கு புரியாது. என்னை இப்படியே விட்டுருங்களேன் ப்ளீஸ். விட்டுடுங்கன்னு நீ சுழுவா சொல்லிடுற. நான் தானே சொந்தக்காரங்க முன்னாடி எல்லாம் அசிங்கப்படணும். ஆமாக்கா, எந்த விசேஷத்துக்கு போனாலும் எல்லாரும் கேட்குறாங்க உனக்கு கல்யாணம் பண்ணாதது பத்தி. போதா குறைக்க அக்கா விட்டுட்டு கல்யாணம் பண்ணி புள்ள பெத்துக்கிட்டேன்னு வேற சொல்றாங்க என்று தம்பியும் அவருடன் சேர்ந்து ஒத்து ஊதினான். அடுத்தவங்க சொல்றதையெல்லாம் நீ ஏண்டா காதுல வாங்குற? அந்த வார்த்தைகளை கேட்டதும் ராதிகா சீற்றமானார். நீ வேலைன்னு ஏதோ ஒரு ஊருக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு இருக்க, நாங்க தானே இங்க இருந்து இந்த பேச்சையெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து என் கூட இருங்களேன் என்றதும் அவர் முகத்தை திருப்பிக் கொண்டு ஒன்னும் தேவையில்லை என்றார். அதற்கு மேல் அவரிடம் என்ன பேசுவது? அவள் அந்த பேச்சை தொடரவில்லை. அன்றிரவே அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். ஆனால் பிரச்சனை அத்துடன் முடியவில்லை. ராதிகாவிற்கு மாரடைப்பு என்கிற தகவல் வந்தது. அடித்து பிடித்து மருத்துவமனைக்கு ஓடினாள். சிகிச்சை அளித்த மருத்துவர் ஆஞ்சியோ செய்ய வேண்டும் என்றார். அவளும் மருத்துவர் தான். இதெல்லாம் இப்போது சாதாரண சிகிச்சை முறையாகிவிட்டது என்கிற போதும் மனம் பதறியது. சிகிச்சை முடிந்து கண் விழித்தவரை அவள் ஆவலுடன் சென்று பார்த்தாள். இவளுக்கு ஏண்டா சொன்ன, இவளுக்கு நான் செத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல அதற்கு மேல் அவளால் அங்கே நிற்க முடியவில்லை. சிகிச்சை முடித்து அவர் வீட்டிற்கு திரும்பியதும் அவளும் ஊருக்கு திரும்பிவிட்டாள். ஆனால் அவளால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. குற்ற உணர்வு குத்தியது. இப்ப என்ன, கல்யாணம் தானே, பண்ணிக்கிட்டா என்ன, பேசாம சந்துரு கிட்ட பேசி பார்க்கலாமா என்று அவள் மனம் ஒரு நிலையில் இல்லை. நிறைய யோசித்து குழம்பியது. அப்போது அவள் தம்பி, என் மாமியார் வீட்டில் எல்லாரும் டூர் போறோம், ஒரு மூணு நாள் நீ அம்மாவை பார்த்துக்க முடியுமா? அதுவும் அவங்க ஹெல்த் கண்டிஷன்ல அவங்கள தனியா விட்டுட்டு போக வேண்டான்னு பாக்குறேன் என்றான். நான் பார்த்துக்கிறேன், நீ கொண்டு வந்து விடு என்று சொல்ல அவனுக்கு அம்மாவை சம்மதிக்க வைப்பது பெரும் பாடாகி போனது. அவர் வரப்போகிறார் என்றதும் அகல்யா பணிப்பெண்ணுடன் சேர்ந்து வீட்டை முழுமையாக சுத்தம் செய்தாள். சமையலறையை ஒழுங்குபடுத்தினாள். ஆனால் அவர் வந்ததுமே, ஒரு பூஜை ரூம் கூட இல்லையா இங்க என்று குறைப்பட்டார். சில மனிதர்களை என்ன செய்தாலும் திருப்திப்படுத்த முடியாது. தம்பி கிளம்பும் போது, அம்மா கிட்ட எதுவும் தேவையில்லாம பேசிட்டு இருக்காதக்கா, அப்புறம் அவங்க திரும்பவும் டென்ஷன் ஆகி உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது என்று அறிவுரை வழங்கினான். நான் டாக்டர்டா, எனக்கு தெரியும் அம்மாவை எப்படி பார்த்துக்கணும்னு, நீ கிளம்பு என்றாள். ஆனால் அவளுடைய மருத்துவ படிப்பு எல்லாம் அவரிடம் கொஞ்சமும் எடுபடவில்லை. என்ன பேசினாலும் அதில் ஏதோ ஒரு குற்றம் குறையை கண்டுபிடித்தார். வந்து ஒரு நாள் முடிவதற்குள் அவளுக்கு தலை சுழன்றது. எல்லாம் சுகாதார நிலையத்திற்கு செல்லும் வரைதான். தன்னை ஒருவாறு ஆசுவாசப்படுத்தி கொண்டவள் குளித்து முடித்து மஞ்சள் நிற குர்த்தியை அணிந்தாள். அவள் தலையை துவட்டியபடி வெளியே வர சமய சமையலறை அமளி துமளிப்பட்டு கொண்டிருந்தது. அம்மா, நீ ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? வேலை செய்யறவங்க வந்துடுவாங்க, அவங்க வந்து சமையலெல்லாம் பார்த்துக்குவாங்க. இருக்கட்டும், என்ன இப்ப நீ தனியா இருந்தா வேலை செய்வேன்னு தான் தம்பி உன்னை இங்க கொண்டு வந்து விட்டுருக்கான். இங்கேயும் வந்து நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க.
என் உடம்புக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். சரி சரி உட்காரு, டிஃபன் எடுத்துட்டு வரேன் என்று ஹாட் பேக் ஒன்றை எடுத்து வந்து மேஜையில் வைத்தார். அதுக்குள்ள சமைச்சிட்டியா? இது என்ன பெரிய வேலையா? என்ன சமைச்ச என்று கேட்டுக்கொண்டே தண்ணீரை எடுத்து வந்து வைத்தாள். பொங்கல் சாம்பார். இப்போ உன் உடம்பு இருக்கிற நிலைமைக்கு பொங்கல் எல்லாம் சாப்பிடக்கூடாதும்மா, ரொம்ப ஹெவியா இருக்கும். எனக்கு கஞ்சி பண்ணிட்டேன், இது உனக்கு தான். எதுக்கு இவ்வளோ வேலை? உனக்கு பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் என்று சொல்லிக்கொண்டே சுட சுட பொங்கலை தட்டில் பரிமாறினார். இந்த அம்மாக்களே இப்படித்தான் போல. ஒரு பக்கம் சண்டை போட வேண்டியது, மறுபக்கம் பாசத்தை பிழிய பிழிய ஊற்ற வேண்டியது. ஆவி பறக்க தட்டில் பரிமாறப்பட்ட பொங்கலை பார்த்தாள். ஒரு காலத்தில் பொங்கல் அவளுக்கு பிடித்தமான உணவுதான். ஆனால் இப்போது இல்லை. அதுவும் காலையில் இவ்வளவு அதிக கலோரிகள் கொண்ட உணவுகளை அவள் சாப்பிடுவதே இல்லை. பழம், பிரெட், ஜூஸ் இவைதான். சாப்பிட்றீ? நீங்களும் உங்க கஞ்சியை எடுத்துட்டு வாங்க, ஒன்னா சாப்பிடலாம். இன்னைக்கு கிருத்திகை, நான் குளிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். இது வேறையா? ஏதோ சொல்ல வாயெடுத்தவள் பின்னர் எதுவும் வம்பு வளர்க்க வேண்டாம் என்று சாப்பிடத் தொடங்கினாள். அம்மாவின் அதே கைப்பக்குவம், அந்த ருசி பழைய நினைவுகளை எல்லாம் கிளறி விட்டது. பல நேரம் அவள் படித்துக்கொண்டே உறங்கி விடுவாள். அம்மாதான் எழுப்பி தட்டில் உணவை பிசைந்து ஊட்டி விடுவார். வீட்டில் தம்பியை விட அவளுக்குத்தான் செல்லமும் அதிகம். அப்போதெல்லாம் அம்மாவிற்கும் அவளுக்கும் சண்டையெல்லாம் வந்ததில்லை. ஏன் இப்போது அவர்கள் உறவு இப்படி சிக்கலாக இருக்கிறது? யோசிக்கும் போதே கண்கள் கலங்கின. என்னாச்சு அகல்யா? இந்த பீரியட்ஸ் எமோஷன் வேற என்றபடி கண்களை துடைத்து கொண்டவள், அதெல்லாம் இல்லை, பொங்கல் ரொம்ப நல்லா இருக்கு, நான் இப்படி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு என்றபடி ருசித்து சாப்பிட்டாள். மகளின் தோளை தொட்டவர், நானும் போன பிறகு உனக்குன்னு யார் இருப்பா? அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்க பண்ணிக்கன்னு சொல்றேன். உனக்காகன்னு யாராவது இருக்கணும் அகல்யா என்று நேற்று சத்தமாக சொன்னதை இப்போது மெதுவாக சொன்னார். அவள் தலையை நிமிராமல் அமைதியாக சாப்பிட்டு முடித்தாள். இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோடி. இல்லை இல்லை போதும், காலையில இவ்வளோதான் என் லிமிட் என்று கை கழுவி கொண்டு வந்தாள். நீயும் சாப்பிடேன்மா, மாத்திரை போடணும்ல. இல்லை இல்லை குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆமா, நீ இப்பவே கிளம்பணுமா இல்லை லேட் ஆகுமா என்று அவர் கேட்க நேரத்தை பார்த்தாள். கிளம்பணும் தான், ஆனால் இன்னும் வேலை செய்கிறவங்க வர காணோமே என்றபடி அவள் திறன் பேசி எடுத்து அழைத்தாள். ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்களே. உனக்கு நேரம் ஆகுதுன்னா நீ கிளம்பு. ஆமா டைம் ஆச்சு, நான் கிளம்பணும். எப்படியும் வேலை செய்கிறவங்க வந்துருவாங்க. நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேணாம், அவங்களே வந்து சமைப்பாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. நீங்கள் மாத்திரை போடுங்க டைமுக்கு என்று சொல்லிக்கொண்டே வாசலை தாண்டியவள் கார் சாவியை மறந்துட்டேன் என்று உள்ளே வந்து சாவியை தேட, அந்த அலமாரியில பார்த்தேன் பாரு என்றார். ஆ இங்கதான் இருக்கு, சரிம்மா நான் வரேன் என்று காரை எடுத்தவளுக்கு என்னவோ மனதை நெருடியது. வேலை செய்யும் பெண்ணிற்கு மீண்டும் அழைத்தாள். பதிலே இல்லை. லீவ் ஏதாச்சும் போட்டுட்டாங்களா? இதே குழப்பத்துடன் சுகாதார நிலையம் வந்து இறங்கினாள். அம்மா வீட்டில் தனியாக எப்படி இருப்பார் என்கிற குழப்பம் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. உள்ளே வந்ததும் தேவிகாவை தேடி பிடித்தாள். அவள்தான் நித்யாவை வேலைக்காக அறிமுகம் செய்தது.
நித்யா வரல, ஃபோனையும் எடுக்கல, அம்மா வேற வீட்டில் தனியா இருக்காங்க. ஆமா, உனக்கு அவங்க வீட்டில் இருக்க வேற யாருடைய நம்பராச்சும் தெரியுமா? தெரியாதே மேடம், எனக்கு நித்யாவை மட்டும்தான் தெரியும். அவள் கவலையுடன் வந்து இருக்கையில் அமர்ந்தாள். லட்சுமி அம்மா வேணா ஒத்தாசைக்கு அனுப்பி வைக்கட்டுமா? வேண்டாம் தேவி, பாவம் அவங்களே இப்பதான் டியூட்டி முடிஞ்சு கிளம்பியிருப்பாங்க. சரி விடு, அப்புறம் அம்மா கிட்ட பேசுறேன், நீ இன்னைக்கு டிஸ்சார்ஜ் லிஸ்ட் எடுத்துட்டு வா என்று தன் வேலையில் கவனம் செலுத்த தொடங்கிய அகல்யா அதன் பின் அம்மாவிடம் பேச வேண்டும் என்பதையே மறந்துவிட்டாள். அன்றைய பரிசோதனைகளையெல்லாம் முடித்து ஓய்வாக இருக்கையில் சாய்ந்தவளுக்கு அப்போதுதான் அம்மாவை அழைக்க வேண்டும் என்றே நினைவு வந்தது. நான் ட்ரை பண்ணேன், ஆனால் அவங்க ஃபோனே எடுக்கல. ஒன்றும் பிரச்சனை இல்லடியே. மாத்திரை எல்லாம் போட்டிங்களா? அதெல்லாம் போட்டேன், ஆனால் கொஞ்சம் தலை சுத்தலாக இருக்கு. என்னம்மா சொல்றீங்க? பிபி செக் பண்ணீங்களா? அதெல்லாம் நார்மலாக தாண்டி இருக்கு. சரி சரி, நான் சீக்கிரம் வந்துடுறேன், நீங்கள் ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணுங்க என்று அகல்யா நேரத்தை பார்த்தாள். அன்று பார்த்து இரவு நேர மருத்துவர் வருவதற்கு தாமதமானது. அவனுக்கு அழைத்தாள். வண்டி பங்க்சரு, இதோ பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் என்று தெரிவித்தான். தேவிகா அப்போது, இன்னைக்கு தான் கேஸ் ஒன்றும் இல்லைல்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றாள். அம்மாவை நினைத்து கவலையாக இருந்தாலும் ஒரு பக்கம் கிளம்புவதற்கும் தயக்கமாக இருந்தது. அட நீங்க கிளம்புங்க மேடம், நான் பார்த்துக்கிறேன் என்று தேவிகா தான் அவளை வற்புறுத்தி அனுப்பி வைத்தாள். அப்போதுதான் ரேகா வீட்டில் மயங்கி விழுந்திருந்ததாகச் சொல்லி ஈஸ்வரி அவளை ஆட்டோவில் அழைத்து வந்திருந்தாள். அந்த நேரம் பார்த்து அங்கே மருத்துவர் யாரும் இல்லை. அகல்யாவும் அப்போதுதான் கிளம்பினாள். எப்படி விழுந்தாங்க? ப்ளீடிங் வேற ஆகியிருக்கு. இல்லை, இது இங்கே பார்க்க முடியாது, நான் ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்றேன், உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடு ஈஸ்வரி என்று அவளை சோதித்து விட்டு தேவிகா கூற ஈஸ்வரிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆமா, இந்த பொண்ணோட வீட்டுக்காரருக்கு சொல்லிட்டியா? என்கிட்ட நம்பர் இல்லையாக்கா. சரி நான் பேசிக்கிறேன், ஆஸ்பத்திரி வரைக்கும் நீயும் கொஞ்சம் கூட போறியா? ஈஸ்வரிக்கு தான் நிறைமாத கர்ப்பிணியாக விழுந்ததும் உயிருக்காக போராடியதும் அந்த நொடி அவள் கண்முன்னே வந்து நிழலாடியது. நான் கூட போறேன்கா என்று சம்மதித்தாள். அதன் பின்பு தேவிகா அகல்யாவை தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிவிக்க, அந்த சரண் இன்னும் வரலையா, நான் கிளம்பி வந்திருக்கவே கூடாது என்று படபடத்தாள். நீங்க இங்க இருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, கேஸ் ரொம்ப காம்ப்ளிகேஷனா இருந்துச்சு. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்க டியூட்டி நர்ஸுக்கெல்லாம் விவரமா சொல்லிட்டேன், இனிமே அவங்க பார்த்துப்பாங்க, நீங்க விடுங்க என்றாள். ஆனால் அகல்யாவின் மனம் அமைதியடையவில்லை. சில நிமிடங்களில் தேவிகாவிடமிருந்து மீண்டும் அழைப்பு வந்தது. கொண்டு போகும்போதே அந்த பொண்ணு இறந்துடுச்சான் என்று சொல்ல அகல்யா தலையில் அடித்துக் கொண்டாள். தொடரும்.